அன்பு மக்கள் அனைவருக்கும் குபேர மலரின் இனிய காலை வணக்கங்க. இன்றைய பதிவு உங்களுக்கு ரொம்ப ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும். என்ன அப்படின்னா, ஆடிப்பட்டம் வரப்போகுது இல்லைங்களா? ஆடிப்பட்டத்துக்கு மண்கலவை நம்ம தயார் பண்ண போகிறோம். மண்கலவை அப்படின்னாலே நமக்கு என்ன தெரியணும்? மண்கலவை எப்படி இருக்கணும்? நல்ல அறுவடை தரணும், செடிகளில் வந்து பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருக்கணும், பசுமையாக இருக்கணும். இது எல்லாமே நான் நிரூபிச்சிருக்கேன் இல்லைங்களா? நம்ம தோட்டத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்க, எப்போவுமே பார்த்துருக்கீங்க. எல்லா சீசன்லேயும் நான் ஏதாவது ஒரு செடிகளை காமிச்சிட்டு ஒரு செடிகள் காமிக்காமல் இருக்க மாட்டேன். அப்படியே ஃபுல் வியூ தான் நான் காமிச்சிட்ருப்பேன். என்னுடைய தோட்ட செடிகள் பசுமையாக இருக்கும், நல்லா அறுவடை தரும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அப்போ நான் இது வந்து ஒரு நாலு வருஷமாக நான் செய்கிறேன். ஒவ்வொரு பருவத்துக்கும் நான் புது புது மண் பயன்படுத்துகிறேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லைங்க. நான் இந்த தோட்டம் ஆரம்பித்தப்ப எந்த மண் பயன்படுத்துகிறேனோ அந்த மண் இப்போவும் இருக்குங்க. ஆனால் அதே மண்ணை மட்டுமே நான் பயன்படுத்தி தோட்டமும் அமைக்கலை. பழைய தொட்டி மண்ணை புது தொ தொட்டி மண்ணை எப்படி வளமான மண்ணை ஆக்கலாம் அப்படிங்கிறது தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் என்னோட என்கிட்ட உள்ள எல்லா செடிகளுமே உங்களுக்கு தெரியும். நான் அப்பப்போ புதுசாக வாங்கிட்டு வந்து காமிச்சு அழகுபடுத்த மாட்டேன். என்கிட்ட உள்ள செடிகள் எல்லாமே ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மேலே உள்ள செடிகள் தான் நான் வச்சு காமிச்சிட்ருப்பேன். ஏன்னா ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, செம்பருத்தி செடிகள்லாம் நான் உங்களுக்கு லாங் லைஃப் வருதாங்க அப்படின்னு கூட கேட்டிருந்தாங்க. கண்டிப்பாங்க, ரெண்டு வருஷத்துக்கு மேலேயும் உள்ள செம்பருத்தி செடிகள் இருக்குது. ஹைப்ரிட் வெரைட்டியும் கூட நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். நான் அறுவடை எடுக்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. பதினஞ்சு பதினைந்து வகைக்கும் மேலே செம்பருத்தி பூக்கள் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போது என்னுடைய மண் கலவை வந்து எவ்வளோ தரமாக இருக்குங்கிறத நிரூபிக்கிறதுக்கு இப்போ ஒரு போன ஆடிப்பட்டத்தில் போட்ட நான் ஒரு பத்து செடிகளை காமிக்கிறேங்க. அதுவும் கத்திரிக்காய் செடிகள், சின்ன சின்ன கிச்சன் கண்டெய்னரில் கூட அது எப்படி பசுமையாக இருக்குன்னு நீங்கள் இப்போ இப்போ பாருங்கள். இந்த செடியை பார்த்துக்கோங்க. நான் பத்து செடிகளை காட்டுறேன். எவ்வளவு பாருங்கள் பூக்கள் இருக்குது பாருங்கள், ஆரோக்கியமாக இருக்குது. நான் அப்படியே வந்துக்கிட்டே தாங்க இருக்கிறேன். அடுத்த செடி இங்கே வாங்க, அதுவும் இருக்குது பாருங்கள். ஒரு கத்திரி செடி பூக்களோடையே இருக்குது பாருங்கள். எல்லாமே எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்குது பாருங்கள். அடுத்தது இங்கே வாங்க, நான் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கேன். இங்கே பாருங்கள், என்னுடைய கத்திரி செடிகள் எல்லாமே ஒரு வருஷத்துக்கும் மேலேயும் இருக்குது பாருங்கள். ஆரோக்கியமாக இருக்குது. பூச்சி தாக்குதல் ஏற்பட்டதில்லை, அறுவடைகள் அதிகமாக கொடுத்துருக்கு. அங்கேயும் ஒரு கத்திரி செடி பாருங்கள். இப்போ அந்த சைடு ஆப்போசிட் சைடு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு கிச்சன் கண்டெய்னரில் உள்ள செடிகள் எல்லாமே பாருங்கள். பாருங்கள், பூக்கள் கூட வச்சுருக்கேன். நான் இதை எப்படி எடுக்கிறதுனே தெரியாமல் அப்படியே வச்சுக்கிட்டே இருக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து தொட்டிகளில் உள்ள இந்த கத்திரி செடிகள்லாம் சின்ன சின்ன கிச்சன் கண்டெய்னரில் இருக்கிறது கூட ஆரோக்கியமாக இருக்குது. இதுலேருந்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நம்முடைய மண் கலவை எப்படி இருக்கும்னு. இந்த செடி உங்களுக்கு தெரியும், ஒரு தொட்டியில் ஐம்பது பிஞ்சுகள் இருபது பிஞ்சுகள்னு காய்ச்சாங்க இல்லையா அவங்கங்க. இவங்க பாருங்கள், அவங்களும் ஆரோக்கியமாக இருக்காங்க. சரி, இப்போது மண் கலவை பற்றி பேசலாங்க. பழைய தொட்டி மண் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் அப்படியே அது ஒரு செடியை எடுத்துகிட்டு மறுபடியும் ஒரு புது செடி வச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து ஆரோக்கியமாக வளராது. நான் என்ன பண்ணுவேன், நான் பண்ணுறது தாங்க சொல்கிறேன், மற்றவங்கள பற்றிலாம் நான் சொல்லலை. நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறதான் சொல்கிறேன். இப்போ வந்துட்டு ஒரு தொட்டி அறுவடை முடிஞ்சிருக்கு அப்படின்னா ஒரு ரெண்டு தொட்டிகளில் உள்ள மண், இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிள் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஒரு தொட்டி இருக்குதுன்னு பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஒரு தொட்டியில் அறுவடை முடிஞ்சிருச்சு அப்படின்னா அந்த ரெண்டு தொட்டி மண்ணையும் என்ன செய்வேன் அப்படின்னா அதை ஒரு நிழல் பகுதியான இடத்துல கொட்டி வச்சுருவேங்க. அதில் உடனே நம்ம வந்து புது செடி வைக்கக்கூடாது. ஒரு நாள் அதை நல்லா கொட்டி நல்லா பரப்பி விட்டுட்டுங்க. அதில் கொஞ்சம் எறும்புகள் வேறு எதுவும் பூச்சிகள் இருந்தால் கூட ஓடிடும். அப்படி அதை ஓடுறதுக்கு நான் என்ன செய்வேன் அப்படின்ட்டா, நம்ம தோட்டத்தில் என்கிட்ட வந்து வேப்பம் புண்ணாக்கு இருக்கும், லைட்டாக போடுவேன். அப்படி வேப்பம் புண்ணாக்கு இல்லைனாலும் பிரச்சனை இல்லைங்க. நம்மக்கிட்ட வந்து வேப்ப மரம் வேப்ப இலைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது அடுத்தது ஓமவல்லி இலைகள், இதை கொஞ்சம் பறித்து லைட்டாக அதை ஒரு அரைச்சி அப்படியே சாரோடு எடுத்துகிட்டு வந்து அந்த மண்ணில் அப்படியே நீங்கள் ஊற்றி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மறுநாள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பூச்சி புழுக்கள் கூட இருக்காதுங்க. இப்போது ஒரு ரெண்டு தொட்டி பழைய மண் எடுத்தோம் அப்படின்னா ஒரு நா அதே அளவால் ஒரு நாலு தொட்டி புது மண் நான் போய் எங்கள் பக்கத்தில் உள்ள வயல் மண் இருக்குங்க, அதுதாங்க எடுத்துகிட்டு வந்தப்பேன். எப்போவுமே என்னுடைய தோட்டத்தில் உள்ள மண் வந்து வயல் மண் தான். எங்கள் பகுதியில் உள்ள நிறைய பக்கத்தில் வயல்கள் இருக்குது, அந்த மண் தாங்க. இப்போ ரெண்டு பங்கு பழைய மண் அப்படின்னா அதே அளவால் நாலு பங்கு புது மண் போட்டுருவேங்க. போட்டு அதை மிக்ஸ் பண்ணிடுவேன். அவ்வளோதான், பழைய தொட்டி மண் புது தொட்டி மண்ணாக மாறிடும். அதுக்கப்புறம் எப்போதும் மாதிரி நம்ம எந்த முறையில் மண் தொட்டி ரெடி பண்ணுறோமோ, கீழே நிறைய ஹோல் போட்டுக்கிட்டு ஒரு தொட்டியில் நிறைய ஹோல் போட்டுக்கிட்டு அடிப்பக்கம் கல் போட்டுட்டு தேங்காய் எண்ணெய், இதை நான் ஒரு பதிவு கூட கொடுத்துருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. தேங்காய் நார் போட்டு கிச்சன் வேஸ்ட்டையும் இந்த மண்ணையும் கலந்து தாங்க நான் தோட்டம் செடிகள் ரெடி பண்ணுறேன். ஒவ்வொரு பட்டத்துலேயும் நான் இதை தான் செஞ்சிட்ருக்கிறேன். இதில் என்னுடைய தோட்டத்தினுடைய அறுவடைகள் நீங்கள் பார்த்துருக்கீங்க. என்னுடைய தோட்ட செடிகள் எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் பசுமையாக அழகாக வளர்றதையும் நீங்கள் பார்த்துருக்கீங்க இல்லைங்களா? அதனால் இதே மாதிரிட்டு நீங்கள் பழைய தொட்டி மண்ணை புது தொட்டி மண்ணை மாட்டலாம். இல்லை நாங்கள் வேறு மாதிரி செய்வோங்க அப்படின்னு யார் நினச்சாலும் எனக்கு அதையும் சொல்லுங்கள். ஆனால் நான் அமைக்கிறது இப்படி தான். என்னுடைய தோட்டத்தில் நான் அறுவடைகள் அள்ளி எடுத்துகிட்டு தாங்க இருக்கேன். என்னுடைய தோட்டத்தை நான் பசுமையாகவும் வச்சுட்டு தான் இருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்களும் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.